ஹாய் சொந்தங்களே, நான் தான் உங்கள் Thirupalai valarmathi. Thirupalai எங்கம்மா இருக்குன்னு சொன்னால், திருப்பாலை வந்து மதுரையில் இருக்குங்க. நம்ம பெரியார்லேருந்து நத்தம் போகிற ரோட்டில் பெரியார் திருப்பாலை இருக்குங்க. நான் கடந்து வந்த பாதையை உங்களுக்கு சொல்கிறேன், பார்ட் ஒன்று, சரிங்களா? என்ன சொல்கிறது, நல்லா தாங்க இருந்தேன், நல்லா இருந்தேன். இருந்துக்கிட்டு இருக்கும் போதே என்னாச்சு தெரியுமா? அப்படியே ரொம்ப உடம்பு மெலிஞ்சுக்கிட்டே போணுச்சுங்க. ரொம்ப மெலிஞ்சிட்டேன். அப்போ எனக்கு வந்து இங்கே தான் இருந்தேன், திருப்பாலையில் தான் இருந்தேன், கோரிப்பாளையத்தில் இல்லை. அப்படியே நான் பாட்டுக்கு படுத்து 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 கிடந்தேன். சோறு காய்ச்சுவேன், படுத்துருவேன், சோறு காய்ச்சுவேன். நமக்குண்டு யார் இருக்கா, என்ன என்ன செய்யுது ஏது செய்யுதுன்னு கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. படுத்து படுத்து கிடந்தேன். என்னடா இப்படி படுத்து படுத்து கிடக்கமேன்ட்டு படுத்து படுத்து கிடக்கிறோம்ட்டா என்னாச்சு தெரியுமா? எனக்கு உடலில் மாற்றங்கள் தெரிஞ்சிச்சு. உடலில் மாற்றங்கள் தெரிஞ்சிச்சு. இந்த வயசு பொண்ணுங்க மாதிரியே எனக்கு வந்து மாற்றங்கள் தெரிஞ்சிச்சு. கர்ப்பப்பையில் கர்ப்பப்பையில் மாற்றங்கள் தெரிஞ்சோடனே உடனே என்ன பண்ணேன், உடனே என்ன பண்ணிட்டேன், சரி எங்கள் வீட்டுக்கிட்ட வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது, ஜிஹெச்சில் வந்து அந்த அம்மா பெரிய ஆஸ்பத்திரியில் இது எம்டி எம்டியை பெரிய டாக்டர் அம்மா, அந்த அம்மா பேர்கால வாதில் சுபா மேடம் சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்குது. என்ன பண்ணேன், ரெண்டு மாதம் ஒன்றுமே பண்ணலை, இது என்னமோ அப்படின்ட்டு விட்டுட்டேன், நமக்கு ஒன்றும் பண்ணாதுன்ட்டு கர்ப்பப்பையில். அப்புறம் என்ன செஞ்சுட்டேன், உண்மையெல்லாம் சொல்கிறேன், இந்த எல்லா பேரும் நீங்கள் விஸ்பர்லாம் வைப்பீங்கல்ல, அது மாதிரியே சரி நமக்கு தலைக்கு ஊற்றுறதுலாம் நின்றுச்சு. நின்றாலும் அந்த மாதிரி விஸ்பர்லாம் வைக்க ஆரம்பித்தேன். என்னடா நமக்கு எல்லாமே தலை முழுகி எல்லாம் நின்றுச்சு, இப்போ இந்த மாதிரி பிரச்சனையாக இருக்கே, ஒயிட்டாக போணுச்சு. ஒயிட்டாக போனோன்னா சரின்ட்டு செக்கப் பண்ண போயிட்டேன். அந்த அம்மாட்ட செக்கப் பண்ண போனோன்னா என்னை படுக்க வச்சு செக் பண்ணாங்க. படுக்க வச்சு செக் பண்ணோன்னே அவங்க சின்ன ஸ்கேன் வச்சுருக்காங்க, கர்ப்பப்பை மட்டும் பார்ப்பாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு கேன்சர் அறிகுறி இருக்குமா, அதை வந்து நீங்கள் உடனே பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் என்னென்னா, எனக்கு எதையுமே உடனே சொன்னோன்னே நம்பவும் மாட்டேன். இருந்தாலும் நம்ம மெலிஞ்சிட்டோம், சாப்பிட முடியல, எதுவுமே பண்ண முடியலை. ரொம்ப வெளியே போனால் இந்த சால் தலையில் போட்டுக்கிட்டே தான் போவேன். பார்க்குறவங்க பூரா என்ன இப்படி முக்காடு போட்டுக்கிட்டே திரியிறேன்னு சொல்லுவாங்க. எப்பா எனக்கு வெயில் வெயில் தாங்க முடியலை, இருந்தாலும் வெளியே போகணும் வரணும், போய்த்தான் தீ போகத்தான் செய்வேன். பார்க்குறவங்க பூரா என்ன வளர்மதி இப்படி ஆயிட்ட, என்ன வளர்மதி இப்போயே அப்படித்தான் ஆயிருக்கேன் இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா என்ன சொன்னாங்க, உங்கள் உங்கள் வீட்டில் யாராவது இருந்தால் வர சொல்லுங்கன்னாங்க. சரின்ட்டு அந்த அவன் தான் எனிமி இருக்கான்ல, எனிமி தினேஷுன்றவன், அவனை வாடான்னு சொல்லி ஃபோன் அடித்தேன். உடனே வந்துட்டான். வந்து அந்த அம்மா அந்த மாதிரி உங்கள் அம்மாவை உடனே பாருங்கள், செகண்ட் ஸ்டேஜில் இருக்காங்க. அவங்களுக்கு தெரியலை செகண்ட் ஸ்டேஜ்ன்னு. அந்த மாதிரி கேன்சர் பாதிக்கப்பட்டிருக்காங்க அவங்க அம்மாண்டோன்னா, என்னடா பண்ணுறதுன்ட்டு பேசிக்கிட்டு இருந்தோம். அவன்கிட்ட எழுதி கிழுதி கொடுத்தாங்க. கொடுத்தோன்னே உங்களுக்கு ஒரு ஆஸ்பத்திரி எழுதி திரும்பி பாருங்கள், தேவகி ஸ்கேன் காமிச்சாங்க, தேவகி ஹாஸ்பிட்டல் இருக்காங்க. அப்புறம் என்ன செஞ்சோம், வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு எல்லார்ட்டுமே கேட்டு கேட்டு பார்த்தோம். கேட்டு பார்த்தோன்னா அப்போ நான் யூடியூப்புக்குள்ளெல்லாம் இல்லை, இருந்திருந்தால் யார்கிட்டயாவது கேட்டிருப்பேன். அப்புறம் உடனே ஸ்கேன் எடுக்கணும் அப்படின்னோடனே அப்போ கூட நான் தாங்க ஒரு கல் தோடு போட்டிருப்பேன்ல, அந்த தோடத்தாங்க இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வச்சேன். இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வச்சு அதை கொண்டுக்கிட்டு அங்கே நம்ம அண்ணா நகர் இருக்குது மதுரையில், சினிப்பிரியா மினிப்பிரியா தேட்டருக்கு எதுக்க ஜிஎம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கேன் சென்டர் இருக்குது. அங்கே வந்து எல்லா ஸ்கேனுமே எடுப்பாங்க. எங்கள் எல்லா உலகத்தில் இருக்கவங்க பூரா அங்கே தான் வந்து எடுக்கிறாங்க. கொஞ்சம் என்னன்னு தெரியல, காசு கம்மியாக என்னன்னு தெரியல. அங்கே போய் எடுத்தோம். எடுத்துகிட்டு அந்த ரிப்போர்ட்லாம் வாங்கிக்கிட்டு இந்த அம்மாட்ட வந்து காமிச்சேன், சுபா மேடத்திட்ட. சுபா மேடத்திட்ட காமிச்சா, சுபா மேடம் உங்கள் அம்மாவுக்கு வந்து கேன்சரு கன்ஃபார்ம் சொல்லிட்டாங்க, செகண்ட் ஸ்டேஜில் இருக்கான், அதனால் நீங்கள் உடனே செக்கப் பண்ணி அந்த இதை என்ன ஏதுன்னு பாருங்கள், இல்லாட்டி உங்கள் அம்மாவுக்கு உடல் இதாயிரும் அப்படின்னு சொன்னோன்னே சரின்ட்டு இந்த பையன் இருக்கான்ல என் மயங்காரன், அவன் வந்து எல்லார்ட்டையும் நிறையா பேர்கிட்ட விசாரித்தான். நிறையா பேர்கிட்ட விசாரித்து எங்கேயும் போகாதீங்க, எங்கள் கோயம்புத்தூர் தம்பி ஒருத்தர் இருக்கார், ஹெச்ஓடி அவர், கா இதில் காலேஜில் ஆர்விஎஸ் காலேஜில் ஹெச்ஓடி அவர். அவர்கிட்ட என் தம்பிண்டா இப்படி தான் சொந்தக்காரங்க மாதிரி தம்பி, நமக்கு இந்த சொந்தமாக கிடச்ச தம்பிப்பா, கூட பிறந்த தம்பி இல்லை, நமக்கு சொந்தமாக கிடச்ச தம்பி. என் தம்பிகிட்ட போய் கேட்டோன்னா, அதை மாப்பிள்ளை நீ வந்து உங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு சென்னை அடையாருக்கு போயிருங்க, மதுரையிலலாம் எங்கே பார்த்தாலும் காசு கூட, உங்களாலலாம் கட்ட முடியாது, அதனால் நீங்கள் சென்னை அடையாருக்கு போயிருங்கன்னொன்னே அடுத்த நிமிஷமே என்ன செஞ்சுட்டேன் நான் கிளம்பிட்டோம். நாங்கள் கிளம்புனா குடும்பத்தோடு போயிட்டோம்ப்பா. குடும்பத்தோடு போனோம். என்னாண்டா ஐயோ கேன்சரே செத்து போயிடுவாளே அப்படின்னு சொல்லிட்டு குடும்பத்தோடு வந்தாங்கன்னா எப்போ வந்தாங்கண்டா அந்த வீட்டை எழுதி கொடுக்கல. அப்போல்லாம் நான் என் என் க எப்போ பார்த்தாலுங்க என் நான் எங்கே உக்காந்துருக்கேனோ அங்கே வந்து நாலு பிள்ளைய உட்காரும். எங்கே உக்காந்துருக்கணும் ஏன்னா சந்தோஷப்படுவேனா இல்லையா, நம்ம பிள்ளைய நம்ம கூடயே இருக்குது, நல்ல பிள்ளைகன்ட்டு. அந்த மாதிரி சரிட்டு ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் போனோம். போயிட்டு அங்கே போய் பார்த்தோம். பார்த்தா செக்கப்பு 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 செக்கப்புன்னு அதுவே ஒரு அஞ்சு நாள் ஓடிடுச்சு. செக்கப் பண்ணுறதே அஞ்சு நாள் ஓடிடுச்சு. எதுவுமே ப்ராப்பராக பண்ணால் தானே நல்லது. செக்கப் பண்ணப்பா, செக்கப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சரின்ட்டு அவங்க வருமான வரி சான்றிதழ் கேட்டாங்க. உடனே என்ன செஞ்சிட்டோம் நாங்கள், எனக்கு வந்து மதுரையில் நம்ம த விவோ ஆஃபீஸில் தலையாரிக்கு எங்களுக்கு சொந்தக்காரங்க, அவருக்கு ஃபோன் அடித்து அவர் நம்பர் வச்சுருந்தேன். இந்த மாதிரி கேன்சர்னு சொல்லிட்டாங்கங்க, நீங்கள் எனக்கு அந்த சர்டிஃபிகேட்டு போட்டு அனுப்பிச்சி விட்றீங்களா அப்படின்னு சொன்னான். சொன்னோன்னே நீங்கள் ஆதார் கார்டு எல்லாத்தையும் அனுப்பிச்சி விடு வளர்மதின்ட்டு நான் எல்லாமே ரேஷன் கார்டு எல்லாமே அனுப்பிச்சி விட்டேன். அனுப்பிச்சி விட்டோன்னே அதை பார்த்துட்டு நான் போய் அங்கே கொடுத்துட்டேன் ஆஸ்பத்திரியில். கொடுத்தோன்னே அங்கே கொடுத்தோன்னே என்ன பண்ணிட்டாங்க, கரண்ட் வைக்கிற இடத்துல எல்லாம் போய் செக் பண்ணாங்க. செக் பண்ணிவிட்டு எல்லாம் கொடுத்து எல்லாம் முடிச்சாச்சுப்பா. என்னை எனக்கு ஒரு ஃபைல் போட்டாங்க. எனக்கு இங்கே ஒரு ஃபைலு அங்கே சென்னை அடையாறில் என்னுடைய ஓபி சீட்டை கொண்டு போனால் என்னுடைய இது இருக்கும், என்ன இருக்கும், எனக்குன்னு ஒரு ஃபைலு, பெரிய பெரிய ஃபைலுப்பா. நம்ம என்னென்ன வாழ்க்கையில் என்னென்ன எந்தெந்த ட்ரீட்மெண்ட் பார்த்தாங்க, எத்தனை மருந்து ஏற்றுனாங்க, எல்லாமே அதில் இருக்கும். அப்புறமேட்டுக்கு சரின்ட்டு என்ன பண்ணிட்டார் டாக்ட்ரு, உங்கள் அம்மாவுக்கு ஒரு டாக்ட்ரு, அவர் பேர் சிவாவா என்னன்னு தெரில, அவர் என்ன பண்ணிட்டார், உங்கள் அம்மாவுக்கு வந்து வேணுன்றெல்லாம் வாங்கி கொடுங்க, அவங்க என்ன கேட்குறாங்களோ சாப்பிட சொல்லுங்கள், அவங்க அவங்க ஆசைப்படுறதெல்லாம் வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டாங்க. ஐயையோ, அதுதான் அப்படி சொன்னால் நான் எதையுமே என்ன சொல்கிறது, வீரப்பெண்மணி மாதிரி எதிர்த்து நிற்பேன். அந்த நேரத்தில் கொஞ்சம் எனக்கு தெரியலை பேச. நான் எவ்வளோ முடியாட்டாலும் சரி பட் பட்டுன்னு பேசுவேன். அந்த நேரத்தில் எனக்கு இந்த பிள்ளைங்க என்ன பண்ணிருச்சுங்க, அடுத்து வந்து இது வந்து பார்ட் ஒன்றுப்பா, அடுத்து உங்களுக்கு அடுத்த வீடியோ போடுறேன் சரிங்களா. இன்னும் என்னென்ன நடந்துச்சு, எப்படியெல்லாம் மருந்து ஏற்றுனாங்க, எப்படியெல்லாம் நான் ட்ரீட்மெண்ட் பார்த்தேன், அங்கே எப்படியெல்லாம் குடியிருந்தோம் சென்னையில், இதெல்லாம் பார்ட் ரெண்டில் சொல்கிறேன் உங்களுக்கு சரிங்களா. என் வீடியோ பாருங்கள் முழுசாக.